கன்னி ராசிக்காரங்களுக்கு 2026 ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அதுவும் இந்த பெரிய மாற்றம் உங்களுக்கு எப்படிப்பட்டது அமைய போகுது, பணம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பை உருவாக்கும். சிம்பிளாக 2026 கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி அமைய போகுது, வேலை, பணம், காதல் இது பற்றின முழு விவரத்தையும் இந்த முழு வருடத்துலையுமே உங்களோட வாழ்க்கை எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறதையும் நாம் இப்போ இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். பிறக்க போகிற 2026 இந்த கன்னிராசிக்காரங்க பாருங்கள், புது வருடமாக தொடங்குங்க. ஏன்னா இந்த வருடம் நிறைய உங்களோட வாழ்க்கையில் பாருங்க முன்னேற்றம் வரப்போகுது. மன நிம்மதியுமே பெறக்கூடிய யோகம் பிறந்திருக்குன்னு கூட சொல்லலாம். சில வருடங்களாகவே நீங்கள் பாருங்கள் ரொம்பவுமே தடைகளையும் தாமதத்தையும் ஏன் மன அழுத்தத்தையும் சந்திச்சவங்களா இருப்பீங்க. இதுக்கெல்லாம் எப்போ ஒரு நல்ல தீர்வு வரும் அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கவலை தீரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த வருடம் அமைய போகுது. சொல்லப்போனால் 2026 உங்களோட தொழில், வாழ்க்கை, வியாபாரம் அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே ஒரு பாதையை வழிவகுத்து தரும். அந்த பாதையை நீங்கள் சரியாக உருவாக்கணும், அதை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று காத்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தயக்கம் குறையக்கூடிய யோகம், துணிச்சலுமே அதிகரிக்கும். நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்கன்னா அதை சிறப்பாக செஞ்சு காட்டுவீங்க. அந்த முடிவில் நீங்கள் வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க. அதுக்கு கடுமையாக உழைப்பீங்க. நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறுவீங்க. எப்படியுமே பின்னாடி வரதை முன்னாடியே யோசித்து நன்மை பயக்கும் ஒரு வருடம் இந்த வருடம். நல்லா எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து முடிவெடுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட ஏதாவது ஆலோசனை செஞ்சு முடிவு பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி. கன்னிராசிக்காரங்களுக்கு ஏன்னா இந்த 2026 ரொம்பவுமே முக்கியமான ஒரு ஆண்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் நிறைய கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, அதுக்கான பலனும் கிடைச்சிருக்காது. அதுக்கான பலன் இப்போ கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். நல்ல பதவி மாற்றம், ஊதிய உயர்வுலாம் கூட வரும். அதுவும் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புலாம் இப்போ அமையுது பாருங்கள். உங்களோட வேலையில் வேலைப்பளு குறையும். அதே சமயம் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலுமே அதுக்கான பலன் கிடைக்கும். இந்த வியாபாரிகளுக்கெல்லாம் புதிய கிளை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. பழைய நஷ்டத்தை எல்லாமே மீட்டெடுக்க போகிறீங்க. அதுவும் காகிதத்தில் ஒப்பந்தம் போடுறவங்களா இருந்துச்சுன்னா உங்கள் பரிவர்த்தனையிலையும் காகிதத்தில் கையெழுத்தும் போடும்போது மட்டும் கவனமாக இருக்கணும். யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பாமல் இருக்கிறது நல்லது. இந்த வருஷம் பண வரவு நல்லாயிருக்கும். அதனால தான் அரசாங்கம் தொடர்பான விஷயத்துலையுமே லாபத்தை பெறுவீங்க. கமிஷன், இன்சென்டிவ் போன்ற நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கும். எவ்வளவோ கடந்த காலத்தில் தடை தாமதத்தை பார்த்த நீங்கள் இந்த வருடம் நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறுவீங்க. வரவு எப்படி இருக்கோ அது கேட்டது போல் செலவும் இருக்குதாங்க செய்யுது. அடுத்தவங்களுக்காக பணம் செலவழிக்கும் நிலை கூட வரலாம். சேமிக்கிறது ரொம்பவுமே முக்கியம். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. பூமி விடம் நிலம், வீடு இது போன சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த வருடம் அமையும். கன்னிராசியில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் சிறப்பான உயர்வையும் நல்ல தேர்வில் மதிப்பெண்ணையும் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகுது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையுமே கொஞ்சம் மெதுவாக இருந்தாலுமே ஸ்டேபிளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க பாருங்க. பழைய விலகல்கள், சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். திருமணம் தாமதமானவங்களுக்கு கூட இப்போ நல்ல வரன் கூட கிடைக்கும். சொல்லப்போனால் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் இது எல்லாமே குடும்பத்தில் ஆனந்தத்தை தரும். பழைய பிரச்சனை தீர்ந்துடும். நீண்ட நாள் ஆசைகளுமே இப்போ உங்களுக்கு நிறைவேறும். வீட்டில் ஆனந்தமான சூழல் உருவாகுது. புதிய வீடு புதுப்பிக்கிறது, இடமாற்றம் போன்ற விஷயம் ஏதாச்சும் இந்த வருஷம் நடக்கும். உங்கள் உடல் நலனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மன அழுத்தம், தூக்கம் இல்லாமல் யோசிக்கிறது, இந்த ஓவர் திங்கிங் போன்ற விஷயம் இருக்கும். அது வந்து கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். இதை சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தா நீங்கள் இந்த வாக்கிங் போகிறது, யோகா செய்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக நேரத்து நேரத்துக்கு சாப்பிடுங்க. இது ரொம்பவும் நல்லது. உங்களோட வாழ்க்கையில் நன்மைகளை பெற என்ன செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு புதன்கிழமையில விநாயகர் வழிபாடு செய்யுங்க. இது ஒரு நல்ல பயனை தரும். ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜபம் பண்ணுங்க. இது நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே போல் நன்றி சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக இந்த 2026 இதை ஃபாலோ பண்ணுறதுனால நீங்கள் கவனிக்குவீங்க. வேலையில் முன்னேற்றம், பணவரவு நல்லாயிருக்கும், குடும்பத்தில் ஒரு அமைதியுமே ஏற்படுத்தும். சொல்லப்போனால் மன அழுத்தம் குறையும். ஆன்மீகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குலதெய்வ வழிபாடெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. இந்த அமாவாசை பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் நினச்ச அளவுக்கு நல்ல ஒரு உயர்வை இந்த வருடம் பெறுவீங்க. அதே போல் இந்த வருடம் முடிய போகுது. இப்போ தான் 2025 பிறந்தது போல் இருக்குது. இப்போ 2026 பிறக்க போகுது. 2026 சூப்பராக இருக்குது காலகட்டம். இந்த 2025 முடிவதற்குள்ளே நீங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலையை கடந்து வர போறீங்க அப்படிங்கிறத நாம தொடர்ந்து இந்த பதிவில் இப்போ பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த உத்திரத்தில் 2, 3, 4ஆம் பாதமும், அஸ்தம், அதுக்கப்புறம் சித்திரை 1, 2, இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே நீங்கள் பாருங்கள், புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. புதன்கிழமையில விநாயகர் வழிபாடு ரொம்பவும் நல்லது. அதே போல் பெருமாள் வழிபாடுமே ரொம்ப சிறப்பு தரும். அதனால தான் உங்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஓம் நமோ நாராயண மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு நல்ல உயர்வுமே ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு கிரகநிலை மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசியில் இருக்கிறாரு. அப்புறம் சூரியனும் புதனும் தனவாக்கு ஸ்தானத்தில், செவ்வாய் தைரிய ஸ்தானத்தில், சனி பகவான் வக்கரத்தில் ராகுவோட ரணருண ரோகஸ்தானத்துலேயும், குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதே போல் கேது பகவான் வந்து அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த ஒரு கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் இந்த வாரம் உங்களுக்கு சங்கடத்தை கூட சாதனையாக மாற்றக்கூடிய அமைப்பு உருவாகும். ஏன்னா கடந்த காலத்தில் அவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நேரம் துவங்குது இப்போ. பெரும்பாலும் 2026 ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கான ஒரு முதல் படி தான் இந்த கடைசி 7 நாட்கள் ரொம்பவுமே அமோகமாக அமைய போகுது. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளாக காத்திருந்த எதிர்பார்த்துட்டு இருந்த இடமாற்றம் கூட வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெப்பம் சம்பந்த நோய் தொற்று ஏற்படலாம். எதிர்பார்த்த பணவரவு கொஞ்சம் தாமதப்படும். அதே போல் இந்த திடீர்னு உங்களுக்கு கொஞ்சம் இந்த பண விஷயத்தில் மட்டும் நெருக்கடி வர மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க. அதே போல் திடீர் பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தொழில் விஷயமாவோ வியாபார விஷயமாகவோ வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் அந்த நிலைகளை சுதாரித்து பழகிக்கோங்க. என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத வார்த்தையில் ஒரு தெளிவை வச்சு பேசுங்க. சொல்லப்போனால் இடம்பொருள் பார்த்து பேசுகிறது நல்லது. அப்படி பேசுனா பெரும்பாலும் நீங்கள் மற்றவங்கக்கிட்ட மனஸ்தாபம் ஏற்படாமல் நீங்கள் என்ன விஷயத்தை யோசிச்சிங்களோ அதை செய்யலாம். இந்த வீணாக வாக்குவாதம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்த விட்டு வந்துடுங்க. விலகி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் செலவு இருக்கும். அதே போல் கொஞ்சம் அலைச்சலுமே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் திடீர் பயணம் வரும். அது தேவையில்லாதது போல கூட இருக்கும். கூடுதலாக பொறுப்பு வரும். அந்த பொறுப்பை சரியாக செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கிட்டுமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சண்டை சச்சரவு செய்யாமல் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. இது குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழலை தரும். நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே நல்லது தான். பெண்களுக்கு பாருங்கள், கொஞ்சம் செலவுமே அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் சோதனையாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணால் சோதனையை கூட சாதனையாக மாற்றிடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனம் சிதறாமல் படிக்கிறது நல்லதுங்க. விளையாடும் போது கூட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட கிரக அமைப்பால் இந்த அமைப்பால் என்ன மாதிரியான வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு பார்க்கலாம். அதில் வந்து முதல்ல உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். இந்த வாரம் எந்த ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரிங்க, அது நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பாடுபட்டு தான் உங்கள் பணியை முடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு உதவி கொஞ்சம் தாமதமாக நடக்கும். ஆனால் நீங்கள் திடீர் தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரி, பயணம் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க.
கவனமாக நிதானமாக செயல்படுத்தினீங்கன்னா எல்லா கஷ்டத்தையுமே தாண்டி வர முடியும். பொருளாதார மேம்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா தைரியம் உண்டாகும். அதனால் பல வாய்ப்புகளை உருவாக்கி நன்மையை பெறுவீங்க. கவனமாக இருந்தால் ஓகே. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் தேவையில்லாத மனசஞ்சலம் வரும். மற்றவங்க கிட்ட அனுசரித்து போகிறதுனால வீண் பிரச்சனை ஏற்படாமல் நீங்கள் உங்களை பாதுகாக்கலாம். சின்ன விஷயமா இருந்தால் கூட கொஞ்சம் கோபம் வர மாதிரி சூழல் இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. திடீர் பண தேவை உருவாகலாம். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் சித்திரை 1, 2ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் வீண் அலைச்சல் கூட இருக்கும். வாடிக்கையாளர்கள்கிட்ட நிதானமாக பேசுறது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் கொஞ்சம் தாமதமான சூழல் உருவாகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றி யாருக்கிட்டையுமே தேவையில்லாமல் விமர்சனம் செய்யாதீங்க. அப்படி செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கொஞ்சம் தாமதப்படும். இந்த வாரம் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பாருங்கள், பைரவர புதன்கிழமையில வணங்குங்க. பைரவர புதன்கிழமை தோறும் வணங்கி வருவதால் திருமண தடை நீங்கும், நல்ல ஒரு செல்வ நிலை உருவாகும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கன்னிராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.